அனைவருக்கும் வணக்கம். பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து sasti virtham, அதாவது தை மாதம் தேய்பிறை sasti virtham. ஞாயிற்றுக்கிழமை முழுவதுமே நமக்கு சஷ்டி திதி இருக்கின்றது. மாலை ஆறு மணிக்கு மேலே வேல்மாறல் பாராயணம் இப்படி செய்து பாருங்க. முருகனை உங்களால் நேரிலே உணர முடியும். முருகனை உணர்வதற்காக தான் இந்த வழிபாடு. நீங்கள் முருகனை பார்க்கணும் அப்படிங்கிறத நீங்கள் நினைத்தீங்க அப்படின்னா வேல்மாறலை இப்படி நீங்கள் படித்து இப்படி நீங்கள் வழிபாடு செய்யணும். எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். மாலை ஆறு மணிக்கு மேலே முருகனுக்கு பூக்களால் அலங்காரம் செய்துக்கோங்க. அது செவ்வரளியாக இருக்கலாம், இல்லை எந்த பூக்கள் கிடைக்குதோ அந்த பூக்களால் முருகனை அலங்காரம் செய்துக்கோங்க. சிலை இருந்தாலும் சரி, வேல் இருந்தாலும் சரி, படம் இருந்தாலும் சரி. அதற்கு முன்னாடி சட்கோணம் கோலம் போட்டு ஒரு ஆறு விளக்கு ஏற்றிக்கோங்க. இல்லை எனக்கு அந்த மாதிரி போடுவதற்கான அமைப்புகள் எனக்கு இல்லை அப்படின்னா கூட, ஏன்னா நிறைய பேர் செல்ஃபில் வைத்து வழிபாடு செய்வீங்க இல்லையா, அந்த மாதிரி அமைப்புகள் இல்லை இல்லை அப்படின்னா கூட ஒரு தாம்பலத்தட்டில் ஆறு அகல் விளக்கு நீங்கள் ஏற்றணும். ஆறு அகல் விளக்கு வட்டமாக நீங்கள் ஏற்றிக்கோங்க. நீங்கள் அந்த விளக்கில் தான் முருகனை பார்க்க முடியும். வேல்மாறல் புக்கோ அல்லது கூகுளில் பிடிஎஃபோ எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு நீங்கள் ஆறு அகல் தீபம் ஏற்றி வைத்துட்டு நீங்கள் பூக்கள் கொஞ்சம் உதிரி பூக்கள் கையில் வச்சுக்கோங்க. நீங்கள் வேல்மாறல் படித்து முடித்த பிறகு அந்த பூக்களை வந்து அந்த ஆறு விளக்குக்கிட்ட சமர்ப்பணம் பண்ணிடுங்க. அல்லது முருகனுடைய படத்திற்கிட்ட அந்த பாத்துக்கிட்ட அந்த பூக்களை வச்சுருங்க. கொஞ்சமாக கையில் வச்சுக்கோங்க, போதும். ரொம்பலாம் நமக்கு தேவையில்லை. கொஞ்சமாக இப்போ ரோஜா பூ இருக்குது அப்படின்னா, பன்னீர் ரோஜா இருக்குன்னா அந்த ஒரு ரோஜா பூ அளவு வச்சுக்கோங்க. செவ்வரளி பூக்கள் வச்சுருக்கீங்கன்னா கொஞ்சமாக கையில் வச்சுக்கோங்க. மல்லிகைப்பூ இருந்தாலும் பரவாயில்ல, சாமந்தி பூ இருந்தாலும் பரவாயில்ல. உங்கள் கையில் என்ன பூக்கள் இருக்கின்றதோ அந்த பூக்களை உங்கள் கையில் வச்சுக்கோங்க. வைத்துட்டு நீங்கள் வேல்மாறல் முழுவதும் படிக்க வேண்டும். இப்போ வேல்மாறல் முழுவதும் என்னால் படிக்க வரலை அப்படின்னா நீங்கள் கந்த சஷ்டி கவசம் படிக்கணும். இந்த இரண்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் நிச்சயமாக முழுவதும் படிக்கணும். நீங்கள் முருகனை உணரணும் அப்படின்னா நீங்கள் முழுவதும் படிக்கணும். உங்களால் முடிந்த அளவுக்கு பாடலாக பாடுங்க. அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக படிங்க. கவனம் சிதறாமல் படிக்கணும். நீங்கள் படிச்சுட்டே அங்கிட்டு பார்க்கறது இங்கிட்டு பார்க்கறதுலாம் செட் ஆகாது. முருகனை மட்டும் நீங்கள் நினைத்து இந்த பாடல்களை முழுவதும் படித்துட்டு நீங்கள் வந்து அந்த ஜோதியை பாருங்கள். முருகன் அதில் உங்களுக்கு நிச்சயமாக காட்சி கொடுப்பார். வேல் ரூபத்தில் காட்சி கொடுப்பார். அந்த ஜோதி நல்லா நின்று எரியும். நல்லா எப்படி வேல் இருக்கின்றதோ அதே உருவத்தை வந்து நீங்கள் அந்த விளக்குல பார்ப்பீங்க. ஆறு அகல் விளக்குலையும் நீங்கள் பார்க்க முடியும். ஆறு அகல் விளக்கும் ஒன்று போல உங்களுக்கு நின்று எரியும். எந்த பக்கமும் உங்களுக்கு ஆடாது. அந்த ஜோதி பார்த்தீங்கன்னா அது கண்ணுக்கு உங்களுக்கு உங்களுக்கு வந்து வேலா தெரியும். நீங்கள் முதல்ல அந்த தீபத்தை நீங்கள் வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, முதல்ல ஆறு விளக்கு நம்ம ஏற்றி வச்சுருப்போம் இல்லையா, அந்த நேரம் நீங்கள் வந்து நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அந்த ஆறு ஜோதி எப்படி எரியுது அப்படின்ட்டு வேணும்னா நீங்கள் ஃபோட்டோ கூட எடுத்து வச்சுக்கோங்க. அதற்கப்புறம் நீங்கள் முருகனை மனமுருகி பிரார்த்தனை செய்துட்டு நீங்கள் இந்த பாடல்களை பாடிட்டு வேல்மாறலோ அல்லது கந்த சஷ்டி கவசமோ, வேல்மாறல் படிப்பது ரொம்ப நல்லது. இல்லை வேல்மாறல் படிக்க வரல, எனக்கு கூகுளில் பார்த்து படிக்க முடியல அப்படிங்கிறவங்க கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணிடுங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக படிக்கணும், எந்த கவனமும் உங்களுக்குள்ளே வரக்கூடாது. நீங்கள் முருகனை மட்டும் நினைத்து பிரார்த்தனை பண்ணி உங்களோட உடல் சிலிர்க்கிற அளவுக்கு நீங்கள் இந்த பாடல் பாடிட்டு அதற்கப்புறம் நீங்கள் அந்த ஆறு அகல் விளக்க பாருங்கள். நீங்கள் நூறு சதவீதம் முருகனை உணர முடியும். நீங்கள் பார்த்துட்டு உணர்ந்துட்டு மறுபடியும் இந்த பதிவில் வந்து நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். கட்டாயமாக யாரெல்லாம் முருகனை உணரணும்னு நினைக்கிறீங்களோ அவர்கள் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஆறு அகல் விளக்கு ஏற்றணும், ஒரு அகல் விளக்கு கிடையாது, ரெண்டு அகல் விளக்கும் கிடையாது. ஆறு அகல் விளக்கு வட்டமாக நீங்கள் ஏற்றணும். ஏற்றி வைத்து பாருங்கள். உங்களுக்கு முருகன் வந்து எப்படி காட்சி கொடுக்குறாரு மட்டும் நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு இது மிகவும் அதிர்ச்சியாக இருக்கும். நிறைய பேர் இதை ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து அனுபவத்தில் நான் சொல்கிறதுனால தான் நான் சொல்கிறேன். உங்களுக்கே பார்த்தீங்கன்னா நீங்களே அதை ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்களுக்கு இது வந்து காட்சிகள் வந்து முருகர் வேல் ரூபத்தில் கொடுப்பாரு. ஆறு ஜோதியும் ஒன்று போல இருக்கும், நின்று எரியும், கொஞ்சம் நீண்ட நீளமாக இருக்கும். அதாவது நம்ம எப்பவுமே ஜோதி பார்த்தீங்கன்னா நம்ம கம்மியாக வச்சு தான் நம்ம தீபம் ஏற்றுவோம் இல்லையா? இது தானாக மேலோங்கி வரும் பாருங்க. உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் நல்லா தெரியும். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் முதல்ல தீபம் ஏற்றும்போது அந்த ஒளியை பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து நீங்கள் வேல்மாறலோ அல்லது கந்த சஷ்டி கவசமோ பாராயணம் செய்த பிறகு அதற்கப்புறம் அதை பாருங்கள், ரொம்ப டிஃப்ரெண்ட் தெரியும். மனமுருகி பிரார்த்தனை பண்ணணும், மனமுருகி நம்ம பாடல் பாடணும், இன்ட்ரெஸ்ட்டாக பாடணும், முருகனை வந்து ரசித்து பாடணும். இது எல்லாமே இருக்குது. நம்ம மு முருகனை உணரணும் அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் நமக்கு வந்து உணர்ந்துட முடியுமா அப்படின்னா இல்லை. நம்ம கட்டாயமாக அதில் வந்து அப்படியே ஒரு ஒரு உணர்வு வரும், ஒரு பாண்டிங் வரும். அப்படி வந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து அந்த ஜோதி ரூபத்தில் நம்ம முருகனை பார்க்க முடியும். முருகனுடைய படம் வந்து சிரித்த முகத்துடனோ சிலையோ சிரித்த முகத்துடனோ ஒரு காட்சிகள் கட்டாயமாக உங்களால் உணர முடியும். சஷ்டி நாளைக்கு பார்த்தீங்கன்னா பத்தொம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சஷ்டி. இந்த நாளை வந்து தவற விட்டுறாதீங்க. காலை அல்லது மாலை வழிபாடு செய்து பாருங்கள். நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். முருகன் கட்டாயமாக உங்களுக்கு காட்சி கொடுப்பார். பக்கத்தில் கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா பால் வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்துட்டு வாங்க. எல்லாமே நன்மை நமக்கு நடக்கும். நீங்கள் சுவாமிக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் வழிபாடு செய்யும்போது நெய்வேத்தியமாக பாலும் தேனோ அல்லது நீங்கள் தினைமாவு தேனோ வைக்கலாம். உங்களால் என்ன முடியுதோ அதை நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்து கொள்ளலாம். இந்த நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் கொடுக்குற நாளாகும், முருகனை உணரக்கூடிய நாளாகவும் நிச்சயமாக இருக்கும். யாரும் யாருக்கெல்லாம் முருகன் மீது ரொம்ப தீவிர பக்தர்கள் இருக்கிறீங்களோ இதை கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். முருகனுடைய அருளும் அன்பும் உங்களால் கட்டாயமாக உணர முடியும். முருகரை உணர்ந்தோம் அப்படின்னா நமக்கு எந்தெந்த அனுபவம் கிடைக்கும் அப்படின்னா, முருகன் நம்ம பக்கத்திலே இருக்கிற மாதிரியே இருக்கும். அவருடைய அந்த காட்சிகள் ஏதாவது ஒன்று நம்ம கண்ணுக்கு தென்பட்டுட்டே இருக்கும். அதாவது அவருடைய ரூபம் அல்லது அவருடைய முகம், நம்ம நார்மலாகவே அவருடைய படத்தை பார்க்குறோம் பார்த்தீங்களா, அந்த ரூபம் அல்லது பார்த்தீங்கன்னா வேல் உங்களுக்கு அதிகமாக தெரியும்.
மயில் கூட உங்களுடைய கண்ணுக்கு தெரிய தெரிவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அந்த உருவம் உங்களுடைய கண்ணுக்கு தெரியும். அது கனவாக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு அந்த உருவம் உங்களுடைய நீங்கள் கண்ணை மூடினா கூட அந்த உருவம் உங்கள் கண் முன்னாடி வர்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அடுத்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்களுக்கு கிடைத்தது போல் ஒரு ஃபீல் இருக்கும். உங்களுடைய உடம்பு வந்து கட்டாயமாக சிலிர்த்து கொண்டு இருக்கும். அப்படியே உங்களுக்கு அப்படியே உடம்பு புல்லரிக்கும் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் உணரும் போது இதெல்லாம் உங்களுக்கு கட்டாயமாக தோன்றும். முருகன் உங்களை பார்த்து சிரிக்கிறது போல் உங்களுக்கு நிச்சயமாக தோன்றும். அடுத்து ரொம்ப முக்கியமானது, அந்த இரவுக்குள்ளே பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ மாலை ஆறு மணிக்கு பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஏதாவது முருகனுடைய பாடல்களோ அல்லது முருகனுடைய நாமமோ ஏதோ ஒன்று உங்கள் காதில் கேட்பது போல் தோன்றும். முருகனை வந்து கனவுல கூட நிறைய பேர் வந்து பார்த்துருக்குறாங்க. அந்த பாக்கியம் கிடைத்தது அப்படின்னா ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சியாக இருங்க. அந்த அனுபவம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு அமையாது. அப்படி கனவுல உங்களுக்கு காட்சி தெரிகின்றது அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுங்க. முருகனுடைய அருள் வந்து பரிபூர்ணமாக உங்களுக்கு இருக்கின்றது. அதுவும் மலை மேலே உச்சியில், அதாவது குன்றம் குன்றம் இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பார் அப்படிங்கிறது சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி அதே போல் வந்து மலை உச்சியிலேருந்து உங்களுக்கு முருகன் காட்சி கொடுக்குறார் அப்படிங்க அப்படின்னு நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருங்க. முருகனுடைய அருள் உங்களுக்கு எப்போதுமே இருந்து கொண்டே தான் இருக்கின்றது. உங்களுடைய நிலைய வாசல் கதவுல எப்போதுமே நீங்கள் வந்து சஷ்டி பூஜை செய்கிறீங்க அப்படின்னா ஓம் அப்படிங்கிறத நீங்கள் எழுதி கொள்ளலாம். ஏன்னா நம்ம வந்து ஓம் அப்படிங்கிறது எழுதுறதுனால நமக்கு பல நன்மைகள் இருக்கின்றது. அதில் நமக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும். முருகர் நமக்கு எப்போதுமே எப்போதுமே அவருடைய வேல் நமக்கு வந்து பாதுகாப்பு கவசமாக நமக்கு நம்மளுக்கும் நம்மளுடைய இல்லத்திற்கும் இருக்கும். நம்பிக்கையுடன் வழிபாடு செய்து பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும்னா Rajiselvam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.